பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு குழித்துறை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி பல்வேறு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்தார். தமிழக காவல்துறையில் பணிபுரியும் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது களியக்காவிளை காவல் நிலைய பெண் ஆய்வாளர் சுப்புலட்சுமி புகார் அளித்திருந்தார். இவ்வழக்கு குழித்துறை குற்றவியல் நீதிமன்றத்தில் இன்று காலை விசாரணைக்கு வந்தது. நீதிபதி மோசஸ் ஜெபசிங் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வாதம் செய்தனர். இந்நிலையில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களில் ஜாமீன் வழங்கப்பட்டு உள்ளதை சுட்டிக்காட்டி சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர்கள் வாதாடினர். இதைத் தொடர்ந்து நீதிபதி மோசஸ் ஜெபசிங் பல்வேறு நிபந்தனைகளுடன் சொந்த ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்தார். நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்தபோது செய்தியாளர்களை பார்த்ததும் பேசிய சவுக்கு சங்கர், அடுத்தடுத்து வழக்குகளில் மீண்டும் மீண்டும் தன்னை கைது செய்ய முயற்சி நடக்கிறது என்றும் திமுக அரசு தன்னை பார்த்து அஞ்சுகிறது என்றும் தெரிவித்தார்.
பல்வேறு காவல் நிலையங்களில் அவர் மீது 17 வழக்குகள் ஒரே காரணத்திற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குகளில் மேம்பட்ட அதிகமான வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் கிடைத்துவிட்டது. சில வழக்குகளில் அவரை நீதிமன்றம் ரிமாண்ட் செய்யாமலே அவரை சொந்த ஜாமீனில் விடுதலை செய்துள்ளது. ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் சில வழிகாட்டுதல்களை கூறியுள்ளது. ஒரே காரணத்திற்காக பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்வது நிலைக்கத்தக்கதில்லை என்கின்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையும் இன்றைக்கு எடுத்து காட்டினோம் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் முன்னிலையில். அவர் அதை ஏற்றுக்கொண்டு சவுக்கு சங்கர் அவர்களை இன்றைக்கு சொந்த ஜாமீனில் விடுதலை செய்தார்.